Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். சரி, உங்கள எத்தனை பேரு இந்த பிரபஞ்சத்தோட பேசுறீங்க? சோ பிரபஞ்சத்தோட யாரெல்லாம் ஒரு நல்ல கனெக்ஷன்ல அவங்க கூட பேசுறீங்களோ, நீங்க என்ன பேசுறீங்களோ அது ரொம்ப சீக்கிரம் நடக்கும். நீங்க என்னதான் manifest பண்ணாலும் நிறைய மெத்தட்ஸ் இருக்கு, ஓகேவா? நம்ம எல்லாமே manifest பண்றோம். ஆனா அதை விட எது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரபஞ்சத்தோட பேசுறது தான். அது வந்து ஒரு செல்ஃப் டாக்குன்னு கூட சொல்லலாம், ஓகேவா? செல்ஃப் டாக்குன்னு சொல்லலாம். இல்லைன்னா இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு விஷயம் இருக்கும். என்னன்னா, ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லது நடக்குது, இல்ல ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அது யாருக்கிட்டயாவது ஷேர் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு தாட் வரும், கரெக்டா? டக்குன்னு என்ன பண்ணுவீங்க, உங்க ஃப்ரெண்டு கிட்டயோ உங்க பேரண்ட்ஸ் கிட்டயோ உங்க லவ்வர் கிட்டயோ உங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்சன் கிட்ட வந்து அதை உட்காந்து ஷேர் பண்ணுவீங்க. அது நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும். ஆனா அந்த ஷேர் பண்ற ஒரு விஷயத்த, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த, அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸை நீங்க என்னைக்கு பிரபஞ்சத்துக்கு கொடுக்குறீங்களோ அன்னையில இருந்தே உங்க வாழ்க்கையில மேஜிக் நடக்க ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? அதாவது அந்த கம்ஃபர்டபுள் ஃபீல், அந்த கம்ஃபர்டபுள் ஃபீல் வரதே கஷ்டம். நிறைய பேர் நினைப்பாங்க, நான் தனியா உட்காந்து பேசுறேன், நான் யார்கிட்டடா பேசுறேன் அப்படின்னும் போது அது கனெக்ஷன் இல்லைன்னு அர்த்தம். ஆனா நான் பேசுறேன், யார்கிட்ட பேசுறேன்னா, நான் என் கடவுள்கிட்ட பேசுறேன்னா, என் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறேன் அப்படின்ற அந்த உரிமையை கொடுக்குறீங்களா, ஒரு விஷயத்தை உங்க மனம் ஏத்துக்குது இல்ல, அப்பதான் உங்களுக்கும் அந்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு டீப் கனெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம். உங்க மனசை ஏத்துக்கலன்னா கனெக்ஷன் இல்லைன்னு அர்த்தம். நிறைய பேர் செல்ஃப் டாக் பண்றீங்க, ஆனா ஒரு கனெக்ஷனே இல்லாம ஏதோ அவங்க சொன்னாங்கப்பா அதனால நான் பண்றேன். இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு கம்ஃபர்டபுள் ஃபீல் கிடைக்குது, எவ்வளவு நிம்மதியா இருக்கு. அந்த ஃபீல் எப்ப உங்களுக்கு பிரபஞ்சத்தோட பேசும்போது கிடைக்குதோ அந்த நிமிஷம் நோட் பண்ணிக்கோங்க, அடுத்து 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 உங்க லைஃப்ல மிராக்கிள் மட்டுமே நடக்கும். இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களோட ரிலேஷன்ஷிப்பை, பிரபஞ்சத்து கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை இன்க்ரீஸ் பண்றதுலதான் உங்களுடைய கவனம் இருக்கணும். சரி, எப்படி இன்க்ரீஸ் பண்றது? எனக்கு புதுசா அது வரமாட்டேங்குதே, எப்படி இன்க்ரீஸ் பண்றதுன்னா போக போக தான் இன்க்ரீஸ் ஆகும். பார்த்தோன்னே பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்கணும் ஒரு டயலாக் இருக்குல்ல, அந்த மாதிரி பேசணும்னே கனெக்ஷன் வருதோ இல்லையோ, பேச பேச கனெக்ஷன் வரும், ஓகேவா? அப்ப நீங்க என்ன பண்ணலாம், பேச பிடிக்குன்றவங்க பேசலாம், எழுத பிடிக்குன்றவங்க ஒரு பேப்பர் எடுத்து எழுதலாம். என்ன எழுதலாம்? லெட்டர் மாதிரி எழுதலாம். பிரபஞ்சத்துக்கு ஒரு கடிதம் எழுதுறீங்க, புரியுதுங்களா? அப்பெல்லாம் வந்து ஒரு லெட்டர் எழுதுவோம்ல, நம்மளுக்கு பேரண்ட்ஸ்க்கு யாருக்கும் அனுப்பணும் அப்படின்னா லெட்டர் எழுதுவோம் இல்லையா? அந்த மாதிரி பிரபஞ்சத்துக்கு நீங்க ஒரு லெட்டர் எழுதலாம். எழுத பிடிக்குன்றவங்க லெட்டரை எழுதுங்க. இல்லப்பா எனக்கு எழுத பிடிக்காது அப்படின்றவங்க வாயை திறந்து பேசுங்க. எப்படி பேசலாம்? ஒரு இடத்துல உட்கார்ந்து அப்படியே நீங்க பேசலாம். இல்லையா இயற்கையில நடந்துகிட்டே நீங்க பேசலாம். இல்ல யாராவது கேட்ட போறாங்கன்னு ஒரு பயம் இருக்கு அப்படின்னா போன்ல ரெக்கார்ட் பண்ணுங்க.
universe கிட்ட பேசுற மாதிரி, எப்படி இருக்க, நல்லா இருக்கேன், எனக்கு உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் தெரியுமா, இன்னைக்கு காலையில நாங்க போனோம்னா அப்ப வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய மேஜிக் நடந்தது, எனக்கு செம்ம ஹாப்பியா இருந்ததுன்னு நடந்த விஷயத்த ஷேர் பண்ணுங்க, ரெக்கார்ட் பண்ணுங்க. ரெக்கார்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஷேர் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ என்னதான் நம்ம பேசணும், உங்க வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயத்த பிரபஞ்சத்துக்கு ஷேர் பண்ணலாம். Number one. Number two, என்ன நடக்கணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கோ அது அப்படியே நடந்த மாதிரி ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? நல்லா ஜாலியா பேசுங்க. உங்களுக்கு இப்ப வந்து உங்களுக்கு ஒரு எய்ம் இருக்கு, அந்த எய்மை அப்படியே பிரபஞ்சத்துக்கிட்ட பேசலாம். எனக்கு இந்த விஷயம் வந்து நடந்த மாதிரி இப்ப எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். நீங்க வந்து ஒரு கம்பெனி போறீங்க, அதுல நீங்க செலக்ட் ஆகணும்னு உங்களுக்கு ஆசை, பெரிய டாப் எம்என்சி கம்பெனில செலக்ட் ஆகணும். அந்த கம்பெனில இப்ப நீங்க ஒரு ஒரு எம்ப்ளாயா இருக்கீங்க அப்படின்னா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அப்ப இருக்கிற மாதிரியே பேசணும். எப்படி தெரியுமா? பிரபஞ்சமே, இன்னைக்கு எனக்கு ஒரு பெரிய விஷயம் நடந்துச்சு தெரியுமா, இன்னைக்கு காலையில நான் வந்து என்னுடைய ஆஃபீஸ்க்கு ஃபர்ஸ்ட் டே நான் இன்னைக்கு போறேன். ஸோ நான் எவ்வளோ ஹாப்பியாக போனேன் தெரியுமா. நான் போகும்போதே வந்துட்டு என்னுடைய பேக் பேர் புது பேக், ஆஃபீஸ்க்காக புது பேகு, புது ஷூ, புது சாக்ஸு, புதுசாக வந்து லஞ்ச் பேகு எல்லாமே வாங்கியிருந்தேன். ஸோ காலையில் தூங்கி எழுந்துக்கும் போதே எனக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்படி ஒரு ஃபீலு, எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்ணி அந்த ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே புதுசாக போட்டுட்டு அந்த ஆஃபீஸ்க்கு நான் ட்ராவல் பண்ணி என்ட்ரு ஆகும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். எப்படி இருந்ததுன்னா, நான் ஜெயிச்சிட்டேன், இதுக்கு தானடா நான் ஆசைப்பட்டேன், இந்த விஷயத்த நான் ஜெயிச்சிட்டேன்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு தெரியுமா. அந்த ஃபீலை நான் எப்படி சொல்றது, அப்படியே அந்த ரோட்ல நடக்கும்போது, அப்படியே அந்த கேப்ல இருந்து கேப்ல இருந்து இறங்கி அந்த ஆஃபீஸ்க்குள்ள என்ட்ரன்ஸ்ல நடக்கும்போது ஜெயிச்சிட்டேன்டா லைஃப்ல அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அங்க போறவங்க எல்லாரையும் பார்க்கும்போது, அந்த எம்ப்ளாயீஸ் எல்லாம் நான் பார்க்கும்போதே உங்கள நானும் ஒருத்தன்பா அப்படின்ற அந்த ஃபீல், அந்த ஐடி கார்டை கழுத்துல போட்டுட்டு அந்த ஆஃபீஸ்க்குள்ள உள்ள நடக்கும் போது வா, அப்படி என்ஜாய் பண்ண நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நம்ம கையில கிடைச்ச மாதிரி அவ்வளோ ஹாப்பியா நான் என்ஜாய் பண்ண தெரியுமா. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில நான் உள்ள போன உடனே எனக்கு இந்த மாதிரி மேனேஜர்லாம் அவ்வளோ சூப்பரா என்ன welcome பண்ணாங்க. போன உடனே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிட்டாங்க தெரியுமா. எல்லாருமே என்ன மாதிரியே இருக்கிற பசங்க தான், எல்லாரும் ஹாய் ஹாய்னு என்கிட்ட நல்லா பேசினாங்க. அப்படின்னு இது நடக்கல, உங்க லைஃப்ல நடக்கல, ஆனா இதெல்லாம் நடந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி உண்மையா நடந்தா எப்படி இருக்கணும், ஒவ்வொரு வார்த்தையும் அனுபவிச்சு அனுபவிச்சு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க பேசுனீங்க அப்படின்னா உண்மையா நான் சொல்றேன், அந்த பிரபஞ்சம் கேட்கும், காதை கொடுத்து கேட்கும். அடுத்த செகண்டே இதுக்கு ரிலேட்டடான விஷயத்த உங்களுக்கு பண்ண ஆரம்பிச்சிடும், சயின்ஸ் காட்ட ஆரம்பிக்கும். சில வீடியோஸ் பா வீடியோஸ் வீடியோ பார்க்கலாம், அந்த வீடியோல நீங்க ஆசைப்பட்ட கம்பெனி வரலாம், உங்க அந்த கம்பெனில இருந்து இன்டர்வியூக்கு கால் வரலாம், இல்ல அந்த கம்பெனில ஒர்க் பண்ற ஒரு பர்சன் உங்களுக்கு ஃப்ரெண்டா வரலாம். அந்த கம்பெனிக்கு அந்த ஜாபுக்கு ரிலேட்டடான விஷயத்த இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கு, கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த இடத்துல போய் சேர்க்க வைக்கிறது இந்த பிரபஞ்சத்தோட கடமையா மாறிடும்.
புரியுதா? நம்ம வெட்டி கதை பேசுறதுக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான கதையை பேசுனீங்கன்னா அது நடக்க போகுது இல்ல, அப்புறம் ஏன் நம்ம ஃபீல் பண்ணணும்? சோ நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதுல கவனம் செலுத்தணும், தேவையில்லாததை விட்டுறணும். அப்போ பிரபஞ்சத்தை உங்களுடைய ஒரு நல்ல நெருங்கிய நண்பனா மாத்திக்கோங்க. யாருக்கிட்டையுமே எதையுமே நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, எதையுமே நீங்க கேட்க வேண்டாம். ஏன் கேட்கணும்? பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. நான் குழந்தைகிட்ட கூட அதான் சொல்லுவேன். என்கிட்ட நிறைய சின்ன பசங்க வருவாங்க, அவங்க கிட்ட கூட நான் அதான் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, ஏன் நீ அம்மாட்ட கேட்கிற, ஏன் அப்பாட்ட கேட்கிற, உனக்கு எத்தனை வேணும், என்ன வேணும் உனக்கு, இந்த மாதிரி நோட்டு வேணுமா, இந்த மாதிரி வந்து பெண்ணு வேணும்னா ஓகே, அது போன்ல கேட்குது, போன்ல manifest பண்ணக்கூடாது, ஓகேவா? படிப்புக்கு ரிலேட்டடான விஷயமா இருக்கா, ஆ தாராளமா நீ manifest பண்ணிக்கோ, சரியா? ஆ அப்போ உனக்கு அது வேணுமா? ஒன்னும் இல்லை, அது உன் கையில இருக்கிற மாதிரி மனசுல நினைச்சுக்கோ, அதை யூஸ் பண்ற மாதிரி நினைச்சுக்கோ, இல்ல உன் ஃப்ரெண்டு பிரபஞ்சத்துக்கிட்ட பேசு. அதை நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், அதுல எவ்வளவு ஹாப்பியா இருந்தேன், அந்த நோட்ல எழுதும்போது எவ்வளவு ஹாப்பியா இருந்துச்சு, இந்த பெண்ணு எவ்வளவு வழவழன்னு எழுதுச்சு, அந்த பெண்ணு மூலமா நீ எத்தனை ஹோம்ஒர்க்கை முடிச்ச, அதுகிட்ட நீ பேசு, அது உனக்கு கிடைச்சும். நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், அந்த குழந்தைங்களுக்கும் அது நடந்திருக்கு, சரியா? அதனாலதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், உங்களுடைய அந்த ஆசையா இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு, இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வேணும்ன்ற ஒரு விருப்பமா இருக்கட்டும், இந்த விருப்பத்தையும் இந்த ஆசையையும் வெளியே தேடாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கு பிரபஞ்சம், உங்களுக்கு வெளியவும் இருக்கு. அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட காட்டுங்க. அதுகிட்ட காட்ட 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 அந்த லோன்லி ஃபீல் எல்லாம் உங்களுக்கு தூக்கி போயிடும். அப்படியே தூக்கி, எப்படி சொல்றது, அதெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இந்த பிரபஞ்சம் எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சிரும். இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு ஒரு நண்பனா மாறி அது கூட நீங்க பழகும் போது உங்க பழக்க வழக்கமும் நல்லதா மாறும். ஓகேவா? அது உங்களுக்கு, அதாவது அதுக்கு உயிர் இருக்குப்பா. நான் வந்து சும்மாலாம் சொல்ல, நான் வந்து பைத்தியம் மாதிரி பேசுங்க, அது பண்ணுங்க நடந்துரும் அப்பெல்லாம் நான் சொல்ல, இது உண்மை. நம்மளை சுத்தி இருக்கிற இந்த பிரபஞ்ச சக்திக்கு உயிர் இருக்கு, நம்மளை விட அதுக்குதான் பெரிய உயிர். சோ அந்த ஜீவன் கூட நம்ம கான்டாக்ட்ல கான்டாக்ட்ல இருக்கும்போது வாழ்க்கை ஃபுல்லாவே மிராக்கிள் தான். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லைஃப்ல ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க, சரியா? சோ இன்னையில இருந்து எத்தனை பேரு பிரபஞ்சத்தை ஃப்ரெண்டா, இன்னும் டீப் ஃப்ரெண்ட், ஆல்ரெடி ஃப்ரெண்டு தான், பட் டீப் கனெக்ஷன்ல போயிருக்க மாட்டீங்க. எத்தனை பேர் இனிமேல் டீப் கனெக்ஷன்ல போக போறீங்க அப்படின்றத என்கிட்ட சொல்லுங்க கமெண்ட்ல. ஓகே, உங்க லைஃப்ல தேவையானதை அச்சீவ் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.